அஸ்ஸலாமு அலைக்கும். 3 நாட்கள் வரை நெருப்பும் எரிந்து கொண்டே இருந்தது. ஆனால் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அதில் நிம்மதியாக தங்கியிருந்தார்கள். மக்கள் எல்லோரும் நபி அவர்கள் நெருப்பில் எரிந்து போயிருப்பார்கள் என்று நம்பினார்கள். ஆனால் நபி அவர்கள் நெருப்பு அணைக்கப்பட்ட பிறகு எவ்வித சிரமமின்றி வெளியே வந்தார்கள். அதனை பார்த்த மக்கள் பேராச்சரியம் அடைந்தார்கள். இவ்விதமாக அல்லாஹுவை பரிபூர்ணமாக நம்பிய நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் உதவி செய்து காட்டினான். அடுத்ததாக வாலிபத்தை அடைந்த போது சாரா என்ற பெண்மணியை திருமணம் செய்து கொண்டார்கள். ஆனால் அவ்விருவருக்கும் குழந்தை ஏதும் பிறக்கவில்லை. அதனால் மக்களின் கேலி கிண்டலுக்கு ஆளானார்கள். நீங்கள் அழைக்கும் அல்லாஹ் உங்களுக்கு குழந்தை வழங்கவில்லையா என்று நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை மக்கள் கேலி செய்தார்கள். அவர்களின் நடுத்தர வயதை தாண்டிய பிறகு ஹாஜரா என்ற அம்மையாரே நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் திருமணம் செய்து கொண்டார்கள். அவர்களுக்கும் குழந்தை இல்லை. இந்நிலையில் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் 86ஆம் வயதை அடைந்தார்கள். அப்போது நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தனக்கு ஒரு மகன் வேண்டி துஆ செய்தார்கள். இதனை அல்லாஹ் திருக்குரானில் இடம்பெற செய்துள்ளான். என்னுடைய இறைவா, நீ எனக்கு சாலிகான ஒரு ஆண் மகனை தந்தருள்வாயாக. சூரா அஷஃபாத் 101. அல்லாஹ் தாலா இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஒரு குழந்தை பிறக்கப் போகும் சுப செய்தியை கூறினான். நாம் அவருக்கு பொறுமைசாலியான ஒரு மகனை கொண்டு நன்மாராயம் கூறினோம். சூரா அஷஃபாத் 101. அதுபோல் அவர்களின் முதுமையில் ஒரு ஆண் குழந்தை பிறந்தது. அக்குழந்தைக்கு இஸ்மாயில் என்று பெயரிட்டார்கள். இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அவர்களின் இரண்டாவது மனைவி ஹாஜரா அம்மையாருக்கும் பிறந்தவர்களே இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். இப்போது நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மனைவியோடும் பிள்ளையோடும் சந்தோஷமாக இருந்தார்கள். இந்நிலையில் அல்லாஹு தாலா நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஒரு கட்டளையிட்டான். அதற்கேற்ப நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தங்களின் மனைவி ஹாஜரா மற்றும் குழந்தை இஸ்மாயில் அவர்கள் இருவரையும் அழைத்து கொண்டு பைத்துல் முக்குத்தஸிலிருந்து பிரயாணப்பட்டார்கள். பல நாட்கள் பிரயாணத்திற்கு பின் தற்போது காபா ஆலயம் அமைந்திருக்கும் இடத்திற்கு வந்து சேர்ந்தார்கள். அப்போது அந்த இடம் ஆள் அரவமற்ற பொட்டல் பாலைவனமாக இருந்தது. ஒட்டகத்திலிருந்து தம் மனைவி ஹாஜராவையும் குழந்தை இஸ்மாயிலுடன் இறக்கிவிட்டு எதிர் திசையில் தங்கள் ஒட்டகத்தை திருப்பினார்கள். அப்போது ஹாஜரா அவர்கள் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம், என்னையும் குழந்தையும் ஆள் அரவமற்ற இந்த பாலைவனத்தில் தனியே விட்டு விட்டு செல்கிறீர்களே, இது அல்லாஹ்வின் கட்டளையா என்று வினாவினார்கள். அதற்கு நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், ஆம், இது அல்லாஹ்வின் கட்டளை ஆகும் என்று கூறிவிட்டு செல்ல ஆரம்பித்தார்கள். தொடரும் இந்த பயணம். இந்த பயணத்தை தொடர்ந்து கேட்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.